வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி, தென்காசியிலேருந்து கொல்லம் போகிற main road Puliyarai, Puliyarai check post. இந்த செக் போஸ்ட்டை ஒட்டி ரோட்டு மேலே பெட்ரோல் பம்ப் பக்கத்தில் ஒரு மூணு சென்ட் ஒரு ஏழு சென்ட் ரெண்டு கமர்ஷியல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதான் கரெக்டாக இடம், ரோட்டுக்கு மேலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு கடை கட்டினாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். மேல் பக்கமாக மூணு சென்ட்டும் நடுசில் உள்ளது சேல் ஆயிடுச்சு. கீழ் பக்கமாக ஏழு சென்ட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. மூணு சென்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுக்கு முப்பத்தி ஏழும், ஏழு சென்டோட அளவு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறுக்கு நாற்பதும் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரோட்டு மேலே இருக்கிறதுனால நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு கமர்ஷியல் பிளாட்டு இந்த லைனில் இருக்கிறது ஃபுல்லாகவே எஸ் எஸ்பெண்டுக்கு அப்படியே கீழே இந்த லைன் ஃபுல்லாகவே கடைகள் தான். இது சிப்ஸு கடை, ஹோட்டலு, டீ கடை இப்படி நிறையா இருக்குது. பஸ்ஸு எல்லா பஸ்ஸுமே அங்கிட்டு நின்று போகும். இது ஒரு லேஅவுட்டு, தங்க விலாஸ் அப்படிங்கிற லேஅவுட் இது. இதை ஒட்டியே இருக்குது இந்த இடம். இந்த தங்க விலாஸை ஒட்டியே இருக்குது, வாசல்லே இருக்குது. ஆல்ரெடி இது பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங்கை ஒட்டி கீழ்பக்கமாக இருக்கிற இடம் தான். இந்த பில்டிங்க்கு கீழ்பக்கமாக இருக்கிற இடம் தான் இருக்குது இப்போ சேல்ஸுக்கு. ஒரு டீ ஷாப்பு, ஒரு ஹோட்டலு, ஒரு ஒர்க் ஷாப்பு, இல்லை ஒரு வாட்டர் சர்வீஸு, இப்படி என்ன தேவைக்கு நம்ம தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம் அந்த இடத்த. ரோட்டு மேலே இருக்கிறதுனால என்றைக்குனாலும் வேல்யூ தான். கரெக்டாக இங்கேருந்து எஸ்பெண்ட் ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும். இந்த வீட்டுக்கு அப்படியே கீழ்பக்கமாக இருக்கிறது தான் இடம். அப்படியே இடத்துக்கு கீழ்பக்கமாக இருக்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய பெட்ரோல் பம்ப் இருக்குது. அதனால் அதுக்கு ஏற்றாப்புல நம்ம எதையாவது ஒரு தொழில் தொடங்க ஈஸியாக இருக்கும். மெயின் ரோடு, தென்காசியிலேருந்து கேரளா போகிற மெயின் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை. இதான் மூணு சென்ட் முதல்ல இருக்குது ஸ்டார்டிங்கில். அதுக்கடுத்து அந்த லாஸ்ட்டில் ஒரு ஏழு சென்ட் இருக்குது. மூணு சென்ட்டுக்கு முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜ் கிடையாது. ஒரு ரெண்டு கடை கட்டி நீங்கள் ரெண்டு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். இல்லை சொந்தமாக கடை, ஒர்க் ஷாப்பு இப்படி ஏதாவது ஒன்று வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். இந்த இடத்துலேருந்து கரெக்டாக இந்த போல் பக்கம் வரைக்கும் இருக்குது. ஒரு கல்லூனி வச்சுருக்கிறாங்க. இந்த இடம் கரெக்டாக மூணு சென்ட்டு சதுர சேஃபில் இருக்கும். இது கீழ் பக்கமாக நாலு சென்ட் இருந்தது, சேல் ஆயிடுச்சு. இதான் மூணு சென்ட்டு. மூணு சென்ட்டுக்கு கீழ் பக்கமாக முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ஏழு சென்ட் இருக்குது மொத்தத்தில்.
இது ஏழு சென்ட்டு கரெக்டாக லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது ஏழு சென்ட்டுக்கு. இல்லை ஒரு சின்னதாக மெயின் ரோட்டு மேலே ஒரு குடோனோட சேர்த்து ஒரு கடை வைக்கணுனாலும் ஒரு நல்ல இடம். இந்த இடத்த ஒட்டி கீழ் பக்கமாக பெட்ரோல் பம்ப் இருக்குது. மெயின் ரோட்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம் இது. இதுதான் பெட்ரோல் பம்பு. கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டரில் இருக்குது பெட்ரோல் பம்பு. அதனால் ஒரு ஹோட்டல் அமைக்கிறனாலும் ஒரு நல்ல இடம் இது. ஏரியா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் இந்த ஏரியாவில். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். மெயின் ரோட்டு மேலே அஞ்சு லட்ச ரூபாய்க்குலாம் சீக்கிரத்தில் ஒரு மூணு சென்ட் இடங்கள்லாம் கிடைக்காது. அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் பெரிய இடங்கள் நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இருபத்தஞ்சு சென்ட், ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர் இந்த மாதிரி இந்த ரோட்டு மேலே இருக்குது. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.